விநாயகர் சதுர்த்தி வந்துகிட்ருக்கு. அதுக்கு பூரணம் கொழுக்கட்டை செய்கிறது எப்படின்னு காட்டுறேன். இடியாப்ப மாவு அவிச்சு காய வச்சு எடுத்து வச்ச மாவு தான். ஒரு லைட்டாக ஒரு வறுவல் போட்டுக்கலாம். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். லைட்டாக சூடு ஏற்றிப்போம். வறுத்து வச்ச மாவு தான், இருந்தாலும் லைட்டாக சூடு ஏற்றிக்கலாம். லைட்டாக சூடு ஏறிடுச்சு. இந்த பத்து போதும், ஊற்றிடுவோம். இப்போ அதுக்கு பூரணம் செய்ய வேண்டியது. கடலை 100 கிராம் வறுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். ஒரு 10 முந்திரி, ஒரு 10 பாதாம், அதையும் வறுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கலகலன்னு வறுத்துக்கணும். எள்ளு சும்மா 2 ஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு இருந்தாலும் சரி கருப்பு எள்ளு இருந்தாலும் சரி, அதையும் வறுத்துக்கலாம். நல்லா படப்படன்னு பொரியிறப்ப எடுத்துருவோம். பொரியுது பாருங்கள். இப்போ வெல்லம் பாகு காய்ச்சிக்கலாம். 1/4 கிலோ வெல்லம், அச்சு வெல்லம். அது நனைகிற அளவுக்கு பாவுலாம் காய்ச்ச வேண்டியதில்லை, வெல்லம் கரைஞ்சா போதும். ஏன்னா மண் இருக்கும், அதை வடிகட்டிக்கலாம் அப்படின்ட்டு. புடச்சிட்டு தோலை எடுத்துகிட்டு நுணுக்கி கொண்டு வந்துடுறேன். தோலை முறத்தில் கொட்டி தீர்த்தி விட்டு புடச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை இப்போ நான் பவுடருக்கு கொண்டு வரேன். கொஞ்சம் குறை குறைப்பாக, ரொம்ப நைஸாக இல்லாமல் ரொம்ப இல்லாமல் கொஞ்சம் குறை குறைப்பாக, கடலைப்பருப்பு நுணுக்கிற மாரி. வெல்லம் கரைஞ்சிருச்சு பாருங்கள். வெல்லம் பாவெல்லாம் காய்ச்ச வேண்டாம், சும்மா அந்த மண்ணுக்காக தான். தேங்காய் ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்கேன்.
நல்லா சுருண்டு வரட்டும். எள்ளு பொரித்து வச்சுருந்தோம்ல, அந்த எள்ளை இப்போ போட்டுக்கலாம். எள்ளை நுணுக்கக்கூடாது, கசப்பு ஏறிடும். பாதாம், முந்திரி, கடலை, வேர்க்கடலை கொர கொரப்பாக வறுத்து நுணுக்கிட்டு வந்தது. இனிப்பு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லம் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஆறவும் கொஞ்சம் இருவவும் கரெக்டாக இருக்கும். ரொம்ப எதாக கிண்டிட்டாலும் நீங்கள் கொழுக்கட்டையில் வைக்கும்போது ரொம்ப இது ரஃப்பாக இருக்கும். இந்த அளவுக்கு போதும். இறக்கும் போது ஏலக்காய் அப்படி கொஞ்சம் போட்டுருவோம். சும்மா ஒரு சிட்டிகை வாசத்துக்கு தான். பச்சரிசி மாவு, இடியாப்பம் மாவு, அதுக்கு மாவு இது இது பிசைவோம். சுடு தண்ணி 1/4 கிலோ மாவு எடுத்துருக்கிறேன். தண்ணி 1.5 கிளாஸ் ஊற்றிக்கலாம்.
கொஞ்ச நேரம் கூப்பிட்டீங்களா என்ன?
அதில் சால்ட்டு, தேவையான சால்ட்டு போட்டுக்கோம். இதில் போட்டு கிண்ட வேண்டியதான். சுடு தண்ணி கொதிக்க வச்சு கிண்டணுமா? கிண்டிட்டு அதில் வச்சுக்கக்கூடாது. அடுத்த பாத்திரத்தில் இது பண்ணி தண்ணி பத்தலேன்னு சொல்லிட்டு பச்சை தண்ணியை ஊற்றி பிசையக்கூடாது. இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். ஏன்னா சுடு தண்ணி வச்சு வேணால் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இந்த மாரி இருக்கணும். கரெக்டான பதம் இதான். உங்களுக்கு தட்டி காட்டுறேன். வாழையில வச்சு தண்ணி தொட்டுக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் தொட்டுக்கலாம். கையிலையும் பின்னுவாங்க. இது உங்களுக்கு இப்படி தட்டிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப மெலிசாகவும் வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பூரணம்
அதுலேயும் மடக்கலாமா?
அவ்வளோதான். இது மாதிரி செஞ்சு வெந்த மாவு தானே, ஒரு ஆவி விட்டால் போதும் இட்லி பானை வச்சு. அச்சு இல்லை, அச்சு இல்லாதவங்க இந்தமாரி கையில் செஞ்சு பிள்ளையாருக்கு தப்பா மாரி இப்படி வச்சுட்டு இப்படி மடக்கி அச்சு இல்லை எப்படி செய்கிறதுன்னு யோசிக்க வேண்டாம். இவ்வளோ தான், சிம்பிள் தான். நம்ம அச்சில் போட்டு எடுக்கிறதோட இது ஈஸி. ஒரு 5 வச்சு சாமி கும்பிட்டுலாம். இது வேக வச்சுட்டோம். ஒரே ஆவி தான், ஏன்னா வெந்த மாவு தானே இது. ஒரு ஆவி விட்டால் போதும். வெந்தனை காட்டுறேன்.